பாரத் மாதா கி. இன்று கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் தளி தொகுதி அஞ்ஞானம் பஞ்சாயத்து சீட்டுமெட்டு கிராமத்தில் எங்க குடும்பத்துல இந்த பகுதியில இந்த மாசம் யாரெல்லாம் உயிர் தியாகம் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு திதி பண்ணுவோம். அவங்க ஆத்மா சாந்தியா இருக்கணும், சொர்க்கத்துல அவருடைய ஆத்மா நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லார் குடும்பத்திலையும் இங்க பண்றது ஆச்சாரம். அந்த மாதிரி இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துல தளி தொகுதியில இந்த கிளை தலைவர் மரியாதைக்குரிய கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாதேஷ் இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த நாட்டுக்காக யாரெல்லாம் உயிர் தியாகம் பண்ணாங்களோ, நாட்டுக்காக இந்த தர்மத்துக்காக கொள்கைக்காக யாரெல்லாம் உயிர் தியாகம் பண்ணாங்களோ அத்தனை பேருடைய ஆத்ம சாந்தி நல்லா இருக்கணும்னு சொல்லி பிஜேபியில ஒரு கிளை தலைவர் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பண்ணது நிஜமாவே நான் மாவட்ட தலைவர் முறையில எனக்கு பெருமையா இருக்கு. ஒரு bjp நிர்வாகி எப்படி இருக்கணும்ன்றதுக்கு உதாரணம். எந்த கட்சியிலும் இந்த மாதிரி நடக்காது. எல்லா கட்சியிலையும் ஞாயிற்றுக்கிழமை ஆனா குடிக்கணும், இல்ல ஏதோ செட்டில்மெண்ட் பண்ணணும், ஏதோ பஞ்சாயத்து பண்ணணும், சம்பாதிக்கணும், இதுக்காக கட்சிங்க இருக்கு. ஆனா bjp அப்படி கிடையாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்ல. நாடு நல்லா இருக்கணும், தேசம் நல்லா இருக்கணும், என்னுடைய கொள்கையை காப்பாற்றணும், இதுக்காக எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு இந்த தளி தொகுதியில வீடு வாசல் எல்லாமே விட்டு இந்த கட்சிக்காக கொள்கைக்காக வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அனைவருக்குமே என்னுடைய பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய ஒரு ஒருத்தருடைய தியாகம் கண்டிப்பா வீணு போகாது. நரேந்திர மோடி இன்னைக்கு எப்படி இந்த நாடு நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்காரோ அந்த மாதிரி நாமளும் ஒரு சங்கல்பம் எடுக்கணும். என்னுடைய ஊர் நல்லா இருக்கணும், என்னுடைய பஞ்சாயத்து நல்லா இருக்கணும், என்னுடைய தொகுதி நல்லா இருக்கணும். எதுக்காக சொல்றேன்னா, சாதாரண நம்ம பகுதியில ஒரு கவுன்சிலர் ஆயிட்டா அஞ்சு வருஷம் கவுன்சிலரா இருந்தா அவங்க வீட்டு முன்னாடி ஆட்டோமேட்டிக்கா ஒரு கார் வந்துரும், ஒரு பில்டிங் வந்துரும். அதே மாதிரிதான் இந்த தமிழ்நாட்டுல எல்லாரையும் சோம்பேறி ஆக்கிட்டாங்க. குடி கடி எல்லாம் கொடுத்து சோம்பேறி ஆக்கிட்டாங்க. சோ நரேந்திர மோடி அவர்கள் உதாரணமா இருக்காரு. அவருடைய குஜராத்ல குடி கிடையாது, ஊழல் கிடையாது, நாடு தேசபக்தி தான். அதுதான் இன்னைக்கு இருக்கிற நாட்டிலேயே குஜராத் ரொம்ப நல்ல வளர்ச்சி போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு நல்லா இருக்கணும், நம்ம பஞ்சாயத்து நல்லா இருக்கணும்னா இங்க இருக்கிற அரசியல்வாதிங்க சுத்தமா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு அரசியல்வாதி நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா, இப்ப எப்படி நாட்டுல பிரதமர் பிரதமருடைய அமைச்சரகத்துல யாருமே ஊழல் இந்த பதினாலு வருஷத்துல எங்கேயுமே விரல் காட்ட முடியல.
ஆனா இங்க இருக்கிற எம்எல்ஏங்க ஆகட்டும் எம்பிங்க ஆகட்டும் எப்படி இருக்காங்க? அவங்க குடும்பத்துக்காகவே வந்துட்டு இருக்காங்க. அவங்க குடும்பம் நல்லா இருந்தா போதும்னு பாக்குறாங்க. சோ அந்த மாதிரி இல்லாம என்னுடைய நாட்டுல இருக்கிற எல்லா தேசபக்தருடைய ஆத்ம சாந்தி ஆகணும்னு சொல்லி ஒரு கிளை தலைவர் இந்த மாதிரி யோசனை பண்ணிக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. அதே மாதிரி நாம வருங்காலத்துல இந்த வரும் சட்டமன்ற எலெக்ஷன்ல யாரெல்லாம் உட்கார்ந்து இருக்குமோ நீங்க மனசு வச்சா போதும், பெரிய மாற்றம் கொண்டு வந்துடலாம். நமக்கு சுவாமி விவேகானந்தர் சொல்றாரு இல்லையா, நூறு இளைஞர்கள் கொடுத்தாலே இந்த ஒட்டுமொத்த நாடு நான் மாத்தி காட்டுறேன்னு சொல்லி. அந்த மாதிரி இந்த தொழில் இந்த தனி தொகுதி நல்லா இருக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இங்க இருக்கிறவங்க நம்ம சொந்த பந்தம் ஜாதி ஜனம் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாருக்கும் புரிய வச்சு பிஜேபிக்குள்ள கூட்டு வந்து இந்த நாடு நல்லா இருக்கிறதுக்காக வேலை செய்யறது எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து வேலை செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.